நும்மை தொழுதோம், நும்மை தொழுதோம், நுண் தம் பணி செய்திருக்கும் நும்மடியோ நும்மை தொழுதோம், நுண் தம் பணி செய்திருக்கும் நும்மடியோம் இம்மை கின்பம் பெற்றோம், இம்மை கின்பம் பெற்றோம் என் தாய் இந்தளூரிரே, இந்தளூரிரே, இந்தளூரிரே. எம்மை கடிதா கருமமருளி, எம்மை கடிதா கருமமருளி ஆவாவென்றிரங்கி நன்மை ஒரு கால் காட்டி நடந்தால், நம்மை ஒரு கால் காட்டி நடந்தால் நாங்கள் உய்யோமே, நாங்கள் உய்யோமே, நாங்கள் உய்யோமே, உய்யோமே. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். பக்தி நேரம் அப்படிங்கிற நிகழ்ச்சியின் மூலமாக பல அற்புதமான திருத்தலங்களுடைய மேன்மை என்ன அப்படிங்கிறத நம்ம ஸ்மரித்து கொண்டு வருகின்றோம். ஒவ்வொரு திருத்தலத்திற்கும் எண்ணற்ற பல பெருமைகள் இருக்கு. ஏதோ ஒரே ஒரு சரித்திரம் தான் ஒரு கோவிலோட இருக்குமா அப்படின்னு பார்த்தா சில கோவில்களுக்கெல்லாம் எல்லையில்லாத பல சரித்திரங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமா, இன்னைக்கும் பெருமாள் அங்க எப்படி அனுகிரகம் செய்கின்றார் அப்படிங்கிறத நம்மளால காண முடிகின்றது. அப்படி இருக்கக்கூடிய திருத்தலங்களில் வைணவ திவ்ய தேசங்களை பற்றி நாம் பார்த்து வருகின்றோம். வைணவ Divya Desangal அப்படிங்கிறது 108 திவ்ய தேசம்னு நம்ம சொல்றோம். ஏன் இதை Divya Desam அப்படின்னு அழைக்கிறோம் அப்படிங்கிறது இப்போ உங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா கிட்டத்தட்ட 26வது திருத்தலத்தை பற்றி இன்றைய தினம் நம்ம பார்க்க இருக்கின்றோம்.
பல க்ஷேத்திரங்கள் இருந்தால் கூட இந்த 108 மட்டும் ஏன் திவ்ய தேசம்னு சொல்றோம் அப்படின்னா, ஆழ்வார்கள் இந்த பெருமாளை எல்லாம் சென்று தரிசித்து பாடி மங்களாசாசனம் செய்கின்றார்கள். அவர்கள் வாக்கில் இருந்து இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்ததுனால அந்த பெருமாள் Divya Desangal என்று அதை அழைக்கின்றோம். அப்படி திவ்ய தேசங்களில் சோழ நாட்டு திருத்தலங்களை பார்த்துட்டே வரோம். சோழ நாட்டு திருத்தலங்கள்ல ரொம்ப அற்புதமான பல தலங்களை பார்த்து வரும் பட்டியலில் 26வது திருத்தலத்தை பற்றி பார்க்கின்றோம். இந்த 26வது திருத்தலத்திற்கு என்ன திருநாமம் அப்படின்னு பேருனா திரு இந்தளூர் அப்படின்ட்டு பெயர். மாயவரத்துல இருக்கக்கூடிய ஒரு திருத்தலம். இந்த மாயவரம், சீர்காழி, கும்பகோணம், தஞ்சாவூர்னு எல்லாம் காவிரி தீரம் தான். சோழ நாடுன்னு பார்த்தோம்னா எல்லாமே அது சம்பந்தப்பட்டு தானே இருக்கு. அப்படி மாயவரத்துல ரொம்ப முக்கியமான ஒரு திருத்தலமாக இருக்கின்றது. ஆச்சரியமான பெருமாள், சயனத்துல இருக்கக்கூடிய பெருமாள், ரொம்ப அழகா இருப்பார். நல்ல நெடிய பெருமாள் இவர், நல்ல பெருசா இருக்கக்கூடியவர். அவருடைய ஸ்வரூபமானதே எப்படி இருக்கும்னார், பெருமாள் எத்தனை பெருசோ அத்தனை பெருசு கர்ப்ப கிரகத்தினுடைய அந்த வாசல்னு சொல்லுவோம். இங்க போய் பார்த்தேன்னா அவ்வளவு பெருசா இருக்கும் அந்த கர்ப்ப கிரக வாசல். ஏன்னா பெருமாள் அவ்வளவு நீளமாக அழகா அப்படி சயனம் பண்ணிட்டு இருக்கார். இவருக்கு திருநாமம் என்ன அப்படின்னு பார்த்தா பரிமள ரங்கநாதன் அப்படின்ட்டு பெயர். கொழு கொழுன்னு இருப்பார். கண்ணங்களை பார்த்தா மொழு மொழுன்னு அவ்வளவு அழகா இருப்பார். இந்த திருமூக்கு, அவருடைய மூக்கு நாசி எப்படி இருக்கும் அப்படின்னா அழகா இந்த 7 அப்படிங்கிற நம்பரை கவுத்து போட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஷார்ப்பா அவ்வளவு கூர்மையான எடுப்பான அந்த மூக்கு, விஷாலமான பத்திரம், அவ்வளவு அழகா இருப்பார். அந்த கண்களை பார்த்து கொண்டே இருக்கலாம் போல இருக்கின்றது. அப்படிப்பட்ட பெருமாள்கிட்ட இன்னும் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, சங்க சக்கரத்தோட சயனம் பண்ணிட்டு இருக்காராம் இந்த பெருமாள். பரிமள ரங்கநாதர் சுகந்தவனநாதர் அப்படிங்கிறது திருநாமமாக இருக்கின்றது. அதே போல மறுவினிய மைந்தன் அப்படின்னு தமிழ்ல இன்னும் செவிக்கு இனிமையாக இந்த திருநாமம் இருக்கின்றது. அதே போல பெருமாள் இங்கு சங்க சக்கரத்தோட சயனம் பண்ணிட்டு இருக்கிறதுனால வீரசயன பெருமாள் அப்படின்னும் இவரை சொல்கின்றார்கள். வீரசயனம் பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப அபூர்வமான ஒன்று. அந்த விதத்துல ரொம்ப ஆச்சரியமான ஒரு சேவை சாதிக்கின்றார் இந்த பரிமள ரங்கநாதர் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமாள். தாயாருக்கு என்ன பெயர்? ரங்கநாதர்னா ரங்கநாயகி, பரிமள ரங்கநாதர் பரிமள ரங்கநாயகி அப்படின்னு தாயாருக்கு திருநாமம் இருக்கின்றது. அதே போல சந்திர சாப விமோச்சன வல்லி அப்படின்னு உற்சவர் மூலவர் எல்லா தாயாருக்கும் திருநாமம் இருக்கின்றது. புண்டரீக வல்லி அப்படிங்கிற திருநாமமும் இருக்கின்றது. சரித்திரங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது விமானத்தினுடைய ஒரு பெயர் எப்படி இருக்கு அப்படின்னா வேத சக்கர விமானம்னு பெயர். சுவாமியினுடைய பெயர் எப்படி இருக்கு?
பரிமள ரங்கநாதர், பரிமளம்னு சொன்னா வாசனை, சுகந்த வனநாதர் அப்படின்னு சொல்கின்றோம். ரொம்ப நறுமணத்தோடு இருக்கக்கூடிய பெருமாள். வாஸ்தவம் பெருமாள் எப்பொழுதும் வனமாலிகா பரண அப்படின்ட்டு அந்த துளசி மாலையிலிருந்து புஷ்பங்கள்ல இருந்து எல்லாவற்றையும் சூடிக்கொண்டாலும் அந்த சூடிக்கொண்டவையால பெருமாளுக்கு நறுமணமா இல்ல பெருமாளால அவைகளுக்கு நறுமணமான்னு பார்த்தா பெருமாளாலத்தான் அவைகளுக்கே நறுமணம் ஏற்படுகின்றது. அப்படி நாற்றத்துழாய் முடி நாரணன்னு ஆழ்வார்களும் எத்தனையோ பாசுரங்கள்ல அவருடைய மேன்மையை நமக்கு சொல்கின்றார்கள். அப்படி ஏன் இவருக்கு பரிமள ரங்கநாதன், பெருமாள் பரிமளமா இருக்காருங்கிறதுனால தான் அவருக்கு அந்த பெயர் அப்படின்னு சொல்லிவிட முடியுமா? அதற்கும் ஒரு சரித்திரம் இருக்கின்றது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரெண்டு அசுரர்கள் மது கைடபர்கள் அப்படின்ட்டு பெயர். இந்த மது கைடபர் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களை தேவி மகாத்மியத்துல நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? இந்த ரெண்டு பேரும் என்ன செய்தார்கள் அப்படின்னு பார்த்தா வேதத்தை அவர்களோடு எடுத்து சென்றார்கள். கடத்தி செல்வது அப்படின்னு போறது, தூக்கிண்டு போறது அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி 4 வேதங்களையும் அவர்களோடு தூக்கி சென்று விட்டார்களாம். அசுரர்களுடைய எண்ணமானது எப்படி இருக்கும்? எல்லாவற்றையும் அழிக்கணுங்கிற எண்ணம் தான். ஏன் முக்கியமா வேதத்தை எடுத்துட்டு போய் அதை அழித்தே தீர வேண்டும், நம்மை அழிப்பதற்கான யுக்தி எல்லாம் அதுல தானே சொல்லப்பட்டிருக்கு. அந்த வேதங்களை வைத்துத்தானே மற்றவர்களெல்லாம் உய்கின்ற வழியை பார்க்கின்றார்கள். அதனால அந்த வேதத்தையே நம்ம அழிச்சுட்டோம், அதை தூக்கிட்டு போயிட்டோம்னு சொன்னா இவர்கள் நம்மளை எப்படி அழிக்க முடியும் என்று சொல்லி வேதங்களை அவர்களோடு எடுத்து சென்றார்களாம். இப்போ அவர்களை வதம் செய்கின்றார் இல்லையா? மதுகைடபர்கள் வதத்தை பத்தியும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சரி, வேதங்கள் மீட்கப்பட்டது. ஆனால் மீட்கப்பட்ட வேதங்கள் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தா, அசுரர்கள்ட்ட பல காலம் இருந்ததுனால அதனுடைய மணமானதை இழந்ததாம். வேதங்களுக்கு துர்நாற்றம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏற்படுகின்றது. அந்த துர்நாற்றம் என்று சொல்லக்கூடியதுல இருந்து வேதங்களுக்கு ஒரு விமோசனம் கிடைக்கணும் இல்லையா? வேதங்கள் இழந்த மனத்தை பெற வேண்டும் இல்லையா? அதனால வேதங்கள் பெருமாளை வழிபட்டதாம். அப்படி பெருமாள் நாராயணனை வழிபட பெருமாளும் அவர்களுக்கு அனுகிரகம் செய்து இழந்த மனத்தை மீண்டும் தருகின்றார்களாம். துர்நாற்றத்தை அழித்து நல்ல சுகந்தமானதை பெருமாள் தருகின்றார். பரிமளமானதை நறுமணமானதை வேதங்களுக்கு மீட்டு தருகின்றார் என்பதினால் பரிமள ரங்கநாதர் அப்படின்னு இவருக்கு திருநாமம். அதனால தான் வேத சக்கர விமானம் அப்படின்னும் வேதத்தின் பெயர்ல இந்த விமானமானது இருக்கின்றது. அதே போல இந்து என்று சொல்ற சந்திரனோடு எப்படி சம்பந்தப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா, முதல்லயே தெரியும் நமக்கு சந்திரனுக்கு சாபம் அப்படின்ட்டு. சந்திரனுக்கு ஒரு தரம் தான் சாபம் கிடைச்சிருக்கான்னா அப்படி கிடையாது. பல தரங்கள்ல சந்திரனுக்கு சாபங்கள் ஏற்படுகின்றது, தோஷங்கள் ஏற்படுகின்றது. இப்போ அந்த தோஷத்துல இருந்து நிவர்த்தியாக வேண்டும் என்று சந்திரன் இந்த இடத்துலயும் வந்து பெருமாளை தவம் செய்து வழிபடுகின்றார், பெருமாளை சரணடைந்தார். அப்போ பெருமாள் இவர் முன்னாடி பிரத்யக்ஷமாக தோன்றி இவருக்கு அனுகிரகம் செய்கின்றார், தோஷத்தை நிவர்த்தி செய்தாராம். அதனால சந்திரன் பெருமாள்கிட்ட கேட்டுக்கொண்டாராம், எனக்கு ஒரு தோஷம் இருந்து அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணினதுனால, பெருமாள் இவ்விடத்தில் எனக்கு காட்சி தந்ததுனால, இந்த புஷ்கரணி பக்கத்துல இது நடந்ததுனால, இந்த ஊருக்கும் புஷ்கரணிக்கும் அடியனுடைய திருநாமம் சேர்ந்து இருந்தால் பாக்கியம் அப்படின்னு சொன்னாராம். அப்ப பெருமாள் இந்து புஷ்கரணி அப்படின்னு சந்திரனுடைய பெயரிலேயே இந்த புஷ்கரணியும், அதே போல ஊரே இந்து அப்படின்னு சொல்வது போல திரு இந்தளூர் அப்படின்னு அதற்கு பெயரும் வைத்தாராம். இன்று வரை அந்த சந்திரனுடைய ஒரு திருநாமத்தை தான் இந்த ஊருக்கு நம்ம எல்லாரும் இன்னைக்கும் சொல்லிட்டு இருக்கோம். அப்படி திரு இந்தளூர் அப்படிங்கிற க்ஷேத்திரத்துக்கும் சந்திரனுக்குமான சம்பந்தம் இப்படி இருக்கின்றது. சரி, எப்படி திவ்ய தேசமானது அப்படின்னா திருமங்கை ஆழ்வார் தாம் பாடியிருக்கார். இந்த சோழ நாட்டு பதிகங்களை மட்டும் எடுத்துட்டோம்னு சொன்னா அத்தனை கோவில்களிலும் முக்கால்வாசி திட்டம் நம்ம பார்த்தோம்னா திருமங்கை மன்னன் பாடிக்கொண்டு வருவதை அவ்வளவு அனுபவிக்கிறோம். அந்த மாதிரி இங்கையும் திருமங்கை மன்னன் தான் இந்த திருக்கோவிலை பற்றி அழகாக பாடுகின்றார். ஆனா அதுலேயும் ஒரு சுவாரஸ்யமான சரித்திரம் இருக்கின்றதாம். வழக்கமா திருமங்கை மன்னன் போய் பாடினா பெருமாளுக்கு அவ்வளவு சந்தோஷம் ஏற்படும், பெருமாளுடைய சேவையாகும். ஆனா இந்த கோவிலுக்கு வரும் பொழுது என்னாச்சு, கரெக்டா 11:45 வராராம். 11:45 மத்தியான நேரம் அப்படி வரும் பொழுது என்ன ஆறுது, கோவிலை பெருமாள் சாத்தின்ட்டாராம். யாரு? பட்டாச்சாரியார்கள் கோவிலை நடை சாத்த வேண்டும் இல்லையா, அந்த மாதிரி நடையை சாற்றி விட்டார்கள். அப்ப திருமங்கை மன்னன் இந்த பெருமாளை சேவிக்கணும்னு ஆசாசையா வரார். வந்தா கதவு சாத்தி இருக்கு. பார்த்தார், கூப்பிட்டு பார்க்கிறார், நான் வரேன்னு தெரிஞ்சோ கதவை சாத்திக்கலாமா அப்படின்னு பெருமாள்கிட்ட உரிமையா ஒரு வாதாடுதலே திருமங்கையாழ்வார் இங்கு செய்கின்றாராம். அதனால தான் இந்த பாசுரத்துல அவர் எழுதின இந்த பாடல்ல பார்த்தா வாழ்ந்து போதீரே அப்படின்ட்டு ஒரு வார்த்தை வரும். அப்படின்னா என்ன, வேணுமா நீயே வச்சுக்கோ, நீயே வாழ்ந்துட்டு போ அப்படின்னு கோவமா ஒரு வார்த்தை சொல்லுவோம். உதாரணமா இப்ப நமக்கு ஒரு பொருள் இருக்கு, நமக்கு வேணுங்கிற பொருள் இன்னொருத்தர் அதை வைத்து கொண்டிருக்கின்றார்கள், அவர்களுக்கு அந்த நேரத்துல அது தேவைப்படாது, ஆனா நமக்கு தேவை. நம்ம கேட்டா அதை கொடுக்கட்டும் அப்படின்னு அவர் கொடுத்தா பரவாயில்ல, ஆனா கொடுக்காது வேணும்ட்டே கொடுக்காம அப்படியே வச்சுட்டு இருந்தா என்ன ஆறுது, அப்போ நீயே வச்சுக்கோப்பா, நீயே வாழ்ந்துட்டு போ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அந்த மாதிரி தான் இங்க எப்படின்னா பெருமாள் அர்ச்சாவதார மூர்த்தியாக எழுந்தருளுகின்றார். இந்த அர்ச்சாவதார மூர்த்திங்கிறது யாருக்கு? அது பெருமாளுக்கு கிடையாது இல்லையா. எல்லாரும் தரிசித்து வாழ்வில் நலம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் அர்ச்சாவதார மூர்த்தி, எல்லாரும் அதை பார்த்து ஆனந்தப்பட வேண்டும்ங்கிறதுக்கு. அப்படி இருக்கிறச்ச ஆழ்வார் பாட வரார் அப்படின்னா இவர் திறந்து வச்சுக்கணும் இல்லையா கதவை, வருவதோ நன்றாக தெரியும், அது என்ன நடைய சாத்தி கொள்வது அப்படின்னு திருமங்கை ஆழ்வாருக்கு கோபம் வந்ததாம். உன்னைத்தானேப்பா நான் தொழுதுன்றிருக்கேன், என் நேரமும் உன்னுடைய திருநாமத்தையே சொல்லி கொண்டிருக்கின்றேன், உன்னையே பாடுகின்றேன், ஆனா நீ இப்படி கதவை சாத்திக்கிறது சரியாக இருக்குமா? திருமங்கை வரான் அப்படின்னு சொன்னா நீ பளிச்சுன்னு எழுந்து உக்காந்துட்டு ஆரவாரத்தோடு எனக்கு தரிசனம் கொடுக்க வேண்டாமா? அதை விட்டுட்டு இப்படி கதவை சாத்திக்கிறது எந்த விதத்துல நியாயமாகும் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அடுத்த பாடலை சொல்லும் பொழுது சொல்றாராம், எனக்கு ஒண்ணும் இல்ல, திருமங்கை வரும்போது கதவை சாத்திண்ட அப்படின்னு எல்லாரும் ஒன்னத்தான் பழி சொல்லுவா, யாரும் என்ன பழி சொல்ல போறது இல்ல, ஒன்னத்தான் நன்னா பழிப்பா அப்படின்னு சொன்னாராம். அப்ப பெருமாள் பதில் சொல்றாராம், அந்த பழியெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ பாடு அப்படின்னார். கதவை சாற்றி கொண்டபடியே பதில். அடுத்து பார்த்தார் திருமங்கை, ஆஹா, உள்ள எல்லாத்தையும் கேட்டுன்னு இருந்துட்டு பதில் சொல்றிய வழியா கதவை திறக்க மாட்டேங்கிறியே, நீ எனக்கு காட்சி கொடுக்க மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்றார். இத பாரு, உனக்கு கெட்ட பெயர்னு நினைக்காத, உன்னுடைய அடியாருக்கும் கெட்ட பெயர் வரப்போறது. நீ பொறுக்காத ஒரு விஷயம் அதுதானே. உன்னை ஏதாவது சொன்னா கூட நீ பொறுத்துப்ப, ஆனா உன் அடியாருக்கு ஒரு கேடு அப்படின்னு சொன்னா நீ அதை பொறுத்துக்க மாட்டியே. இப்போ என்ன ஆறுது பாரு, இந்த திருமங்கைக்கு ஏதோ பக்தி இல்லை போல் இருக்கு, அதனால தான் பெருமாள் கதவை சாத்தின்ட்டார் அப்படின்னு உன் அடியாருக்கல்லவோ அவப்பெயர் வரும், அடியாருக்கல்லவோ கெட்ட பெயர் வரும், அதை நீ பொறுத்துக்க போறியா அப்படின்னா உள்ளேந்து பதிலே வரலையா. பார்த்தார், ரொம்ப கோபம் வந்தது, விரக்தி வந்தது. அப்ப சொல்றாராம், இவ்வளவு சொல்லியும் இவ்வளவு நான் சொல்லியும் வரவே மாட்டேங்கிறேள், கதவை திறக்க மாட்டேங்கிறேள், காட்சி கொடுக்க மாட்டேங்கிறேள், அதனால நீங்க எப்படியோ வாழ்ந்து போதீரே அப்படின்ட்டு ஒரு வார்த்தையை, வசவு வார்த்தைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்கின்றாராம். இந்த பாசுரம் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தா, ஆசை வழுவாதேத்து எமக்கிங்கிழுக்காய்த்து, ஆசை வழுவாதேத்து மெமக்கிங்கிழுக்கு ஆய்த்து, அடியோர்க்கு தேசமறிய உமக்கே ஆளாய் திரிகின்றோமுக்கு, காசினொளியில் திகழும் வண்ணம் காட்டீர், எம்பெருமான் வாசி வல்லீர் இந்தளூரீர் வாழ்ந்தே போம் நீரே, இந்தளூரீர் வாழ்ந்தே போம் நீரே, காசினொளியில் திகழும் வண்ணோ காட்டி, எம்பெருமான் வாசி வல்லீர் வாசி வல்லீர் இந்தளூரீர் வாழ்ந்தே போம் நீரே, வாழ்ந்தே போம் நீரே.
திருமங்கை மன்னன் சொல்கின்றாராம், ஆசை வழுவா தேத்து, எப்பொழுதும் ஆசைய வேற எங்கேயும் எடுத்துட்டு போய் இல்லாது உன்னிடத்திலேயே தானேப்பா கொடுத்துருக்கோம். எத்தனை சோதனைகள் வந்தாலும் நீதான் எங்களுக்கு அப்படின்னு இருக்கோமே வழிய இன்னொருத்தர்கிட்ட போய் நாங்க சரண் அடைந்தோமா என்ன? ஆழ்வார்களுடைய ஒரு வாக்கு எப்படி இருந்திருக்குன்னார், பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்சங்கன்னு சொல்லிட்டு வரும் பொழுது அச்சுவை பெரினும் வேண்டேன் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன்னார். அந்த மாதிரி இது வேணும் அந்த சுவை வேணும் என்றா கேட்டுன்னு இருக்கோம். ஆறா அமுதனாக இருக்கக்கூடிய ஒன்ன தரிசிக்கணுங்கிற ஒண்ணுத்தானே எங்களுக்கு எண்ணமாக இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது காட்சி கொடுப்பதல்லவா உமக்கு அழகு அப்படின்னு சொல்லிண்டே வந்து காட்சி கொடுக்கலன்னு உடனே பார்த்தாராம், வாசிவல்லீர் இந்த லூரீர் வாழ்ந்தே போம் நீரே, நன்னா இருங்கோ, சௌரியமாக இருக்க வேண்டியது, வாழ்ந்தே போம் நீரே அப்படின்னு சொல்கின்றாராம். அப்பவும் பதில் வரல. கடைசியில பாடிண்டே வந்துட்டு என்ன சொல்றாராம், சரி இந்த இடத்துல நான் எவ்வளவு பாடினாலும் நீர் வந்து காட்சி கொடுப்பதில்லை போல் இருக்கு, இந்த இடத்துல இதற்கு மேல நான் எதற்கு பாட வேண்டும், சரி நீ நன்னா இருப்பா அப்படின்னு சொல்லி திரும்பினாராம். அப்ப பெருமாளுக்குள்ளூர ஒரு பயம் வந்ததாம், எங்க நம்ம காட்சி கொடுக்காத போனா நமக்கான பாசுரங்கள் குறைந்து விடுமோ, நமக்கான பாடல்களை பாடாத இவர் போயிட்டா என்னாருது, அப்புறம் Divya Desam லிஸ்ட்ல நம்ம எப்படி இடம் பிடிக்கிறது அப்படின்னு பெருமாளுக்கு தோன்றியதோ என்னவோ தெரியாது. அடுத்த கணம் அவருக்கு ஆனந்தமான சேவையை சாதித்தாராம் பெருமாள். பரிமள ரங்கநாதராக அந்த சேவை சாதித்த பொழுது அப்படிப்பட்ட ஆனந்தத்தில் மீண்டும் சரண் அடைகின்றாராம் திருமங்கை மன்னன். அவர் பாடும் பொழுது சொல்கின்றார், உம்மை விட்டா வேற கதி கிடையாது, இப்படியெல்லாம் சோதித்தாலும் கூட இறுதியில் காருண்யத்தை காண்பித்து ஆச்சரியமான சேவை சாதித்த பரிமள ரங்கநாதருக்கு இடை அந்த தெய்வமே என்று மனமுருகி பாடுகின்றார் திருமங்கையாழ்வார். அப்படி திருமங்கையாழ்வார் பாடித்தான் இது திவ்ய தேசமாக இருக்கின்றது அப்படின்னே சொல்லலாம். இப்படி திருமங்கை மன்னன் ஆச்சரியமாக பாசுரத்தால் ஆனந்தமாக பாடிய அந்த பரிமள ரங்கநாதரை நாம் அனைவரும் சேவித்து அவருடைய பேரருளை பெறுவோமாக. மீண்டும் நாளைய தினம் அடுத்த திவ்ய தேசத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.